வணக்கம் நண்பர்களே. ஒரு முறை இறந்து போன ஒருத்தர், அதுவும் 30 நாட்களுக்கு பிறகு மறுபடியும் உயிரோட வந்தா நம்புவீங்களா? இது நடந்த உண்மைங்க. வாங்க, இந்த அற்புதமான கதையை பார்க்கலாம். ஒரு முறை சுந்தரமூர்த்தி நாயனார் அவிநாசிக்கு வந்தபோது ஒரே தெருவில் ரெண்டு வினோதமான விஷயங்களை கண்டார். ஒரு வீட்டுல உப்பிலி நூல் அணிவிக்கும் விழா, இன்னொரு வீட்டுல ஒரு பையனோட இறப்புக்கு அழுகை.
ஐயா, இந்த அழுகைக்கான காரணம் என்ன?
ஐயா, அந்த பையன் 30 நாளைக்கு முன்னாடி கோயில் குளத்துல குளிக்கும்போது ஒரு முதலை விழுங்கிடுச்சுங்க. இப்ப அவன் உயிருடன் இருந்தா எதிர்வீட்டு பையனோட சேர்ந்து அவனுக்கும் விழா நடந்திருக்கும்.
நீங்கள் கலங்க வேண்டாம். இறைவனின் கருணைக்கு எல்லை இல்லை. அவர் நினைத்தால் எந்த அற்புதமும் நிகழும். வாங்க, அந்த குளம் இருக்கும் இடத்திற்கு போகலாம்.
அவிநாசி அப்பரை மனமுருகி வேண்டி காரைக்கால் முதலையார் பிள்ளை என்று தொடங்கும் தேவார பதிகத்தை Sundarar பாட ஆரம்பித்தார். என்ன ஆச்சரியம்! முதலை தன் வாயிலிருந்து இறந்து போன அந்த சிறுவனை வெளியே துப்பியது. அவன் 30 நாட்களுக்கு பிறகு மீண்டும் உயிர் பெற்றான். இறைவனின் கருணையால் அவிநாசி அப்பாவிடம் சரணடைந்தவர்களுக்கு இறப்பு கூட ஒரு பொருட்டல்ல என்று இந்த நிகழ்வு நமக்கு உணர்த்துகிறது. ஆன்மீகம் தொடர்பான இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காம லைக் செய்து ஷேர் பண்ணுங்க.